நமக்கு மட்டும் இட்லி ஏன்டா கல்லு கல்லாக வருதுன்னு நினச்சி ஃபீல் பண்ணுறீங்களா? நான் சொல்கிற மெத்தடில் ட்ரை பண்ணி பாருங்கள். கண்டிப்பாக இட்லி புசு புசுன்னு நல்லா சாஃப்டாக கிடைக்கும். நான்
அதுக்கு ஒரு கப்பு சாதம் இருந்தால் போதுங்க. நீங்கள் எதிர்பார்த்ததோட சூப்பராக நல்லா புசு புசுன்னு இட்லி வீட்லேயே செய்யலாம். இட்லி மட்டும் இல்லைங்க, கூடவே வந்து தோசையும் நல்லா கடையில் கிடைக்கிற மாதிரி மொறு மொறுன்னு கிரிப்ஸியாக நம்ம வீட்லேயே செய்யலாம். இட்லிக்கு தோசைக்கும் தனித்தனியாக மாவு அரைக்கணும் அவசியமே கிடையாதுங்க. ஒரே மாவில் இட்லி தோசையும் நான் சுட்டு காட்ட போகிறேன். அது எப்படின்னு வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி என் சேனலில் புதுசாக பார்க்குறவங்களா இருந்தால் கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இப்போ பழைய சாதம் நான் எடுத்துருக்கிறேன். அதாவது நைட்டு சாதம் நான் வடித்தது வந்து காலையில் மிஞ்சிருக்குங்க. அந்த சாதத்தை வச்சு தான் நான் இப்போ இட்லி ரெசிபி நான் செய்ய போகிறேன். இப்போ நான் ஒரு கிளாஸ் டம்ளர் எடுத்துருக்கிறேன். நீங்கள் வீட்டில் இருக்கிற எந்த கிளாஸ் டம்ளர்னாலும் எடுத்துக்கோங்க. நான் இந்த கிளாஸ் அளவுக்கு தான் மெஷர்மெண்ட்டே சொல்ல போகிறேன். ஸோ இந்த கிளாஸுக்கு வந்து மூணு கிளாஸ் அளவுக்கு பச்சரிசி எடுத்துக்க போகிறோம். அதுவும் ரேஷன் கடையில் கொடுத்த பச்சரிசி வச்சு தான் நான் இட்லி ரெசிபி செய்கிறேங்க. கிளாஸ் டம்ளருக்கு மூணு கிளாஸ் அளவுக்கு பச்சரிசி சேர்த்துக்கிறேன். புழுங்கல் அரிசியோ இல்லை இட்லி அரிசியோ இது எதுவுமே நான் சேர்க்க போகிறதில்ல. வெறும் பச்சரிசி வச்சே நான் உங்களுக்கு இட்லி நல்லா சாஃப்டாக மெதுவாக செய்ய போகிறேன். ஸோ மூணு கிளாஸ் டம்ளருக்கு நான் பச்சரிசி நான் சேர்த்துட்டேன். இப்போ இந்த கிளாஸ் டம்ளர் அளவுக்கு தான் நான் மூணு கிளாஸ் சேர்த்துருக்கேங்க. அதே கிளாஸ் அளவுக்கு நான் முக்கால் கிளாஸ் அளவுக்கு உளுந்து சேர்த்துக்க போகிறேன். இந்த இது அளவுக்கு நான் முக்கால் கிளாஸ் அளவுக்கு நான் உளுந்து சேர்த்துக்கிறேன். முக்கால் கிளாஸ் அளவுக்கு நான் உளுந்து சேர்த்துட்டு உளுந்து தனியாக பச்சரிசி தனியாக ஊற வச்சுட்டு அரைக்க போகிறதில்ல. எல்லாமே ஒரே பேனில் வந்து ஊற வச்சுட்டு அரைக்க போகிறேன். முக்கால் கிளாஸ் அளவுக்கு நான் உளுந்தை வந்து பச்சரிசியோடு சேர்த்து ஊற வைக்க போகிறேன். மறுபடியும் சொல்கிறேன், த்ரீ கிளாஸ் அளவுக்கு பச்சரிசி, முக்கால் கிளாஸ் அளவுக்கு உளுந்து சேர்த்து ஊற வைக்க போகிறோம். கூடவே வந்து ஒரு ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் சேர்த்துக்கலாம். தோசைக்கு நல்லா மணமாக ருசியாக டேஸ்ட்டாக இருக்குங்க. இப்போ நம்ம தண்ணி சேர்த்துட்டு இதை நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ ரெண்டு மூணு தண்ணி நல்லா வாஷ் பண்ணி எடுத்துக்கிட்டோம். ஏன்னா நம்ம ரேஷன் கடையில் வாங்குறதுனால நிறையா கல்லாக இருக்கும், இல்லை நிறையா தூசி இருக்கும். ஸோ அதனால் நல்லா வாஷ் பண்ணி எடுத்துகிட்டு ஏற்கனவே ஒரு கப் அளவுக்கு நம்ம பழைய சாதம் எடுத்து வச்சோம்ல, அந்த சாதத்தையும் இதே பேனில் தான் நம்ம ஆட் பண்ண போகிறோம். த்ரீ கிளாஸ் டம்ளர் பச்சரிசிக்கு நான் இப்போ ஒரு கப் அளவுக்கு நான் சாதம் சேர்த்துருக்கிறேன். உங்களுக்கு தேவைப்பட்டால் கூட கூட கொஞ்சம் சேர்த்துக்கோங்க, கம்மியாக மட்டும் சேர்க்க வேணாம். அப்போ தான் நல்லா சாஃப்டாக இருக்குங்க. புசு புசுன்னு இட்லி மெதுவாக வரும். சப்போஸ் உங்ககிட்ட வந்து சாதம் இல்லைன்னா நீங்கள் அதுக்கு பதிலாக அவுள் கூட எடுத்துக்கலாம். அவுளை வந்து நம்ம அரைக்க போகிறதுக்கு முன்னாடி ஒரு டென் மினிட்ஸ் வந்து ஊற வச்சுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். சாதத்தை கட்டி இல்லாமல் இந்த மாதிரி உடச்சி எடுத்துக்கோங்க. அப்போ தான் நல்லா ஊறி உப்பி நல்லா வந்து சாஃப்டாக அரைக்கும்போது நல்லா மெதுவாக இருக்கும். நான் இப்போ ஊற வச்சது வந்து ஒரு லெவன் ஓ கிளாக் டைம் இருக்குங்க. மினிமம் ஃபைவ் ஹவர்ஸ் இல்லைன்னா சிக்ஸ் ஹவர்ஸாவது இது ஊற வைக்கணுங்க. இப்போ நான் லெவன் ஓ கிளாக் ஊற வச்சனால ஒரு சிக்ஸ் ஓ கிளாக்கோ இல்லை ஃபைவ் ஓ கிளாக் நான் இந்த மாவை அரைக்க போகிறேன். அது வரைக்கும் நல்லா ஊறிட்டு இருக்கட்டும். இது ஊறினதுக்கப்புறம் நம்ம எடுத்து அரைக்கலாம். பச்சரிசியும் உளுந்து வெந்தயம் சாதம் இந்த நாலு பொருளும் சேர்த்து தான் ஒன்றா ஊற வச்சுருக்கேன். இப்போ நல்லா ஊறிடுச்சுங்க. எல்லாமே உளுந்தாக இருக்கட்டும் இல்லை வெந்தயமோ சாதமோ எல்லாமே நல்லா ஊறி வந்துருச்சு.
இப்போ நம்ம அரைக்க ஸ்டார்ட் பண்ணலாம். இதுக்கு நான் ஐஸ் தண்ணி எதுவுமே நான் சேர்க்க போகிறதில்ல. இப்போ மிக்சி ஜாரில் தான் நான் அரைச்சி காட்ட போகிறேன். ஊற வச்சதை மிக்சி ஜாரில் சேர்த்துக்க போகிறேன். அப்படியே சேர்த்துக்கிறேன். கொஞ்சம் தண்ணியை நல்லா லைட்டாக ஃபில்ட்ரு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் சேர்த்துக்கோங்க. நான் ஊற வச்ச தண்ணி தான் கொஞ்சோண்டு சேர்த்துக்கிறேங்க. கொஞ்சமாக தான் தண்ணி சேர்க்கணும், ரொம்பவும் சேர்த்துற வேணாம். மாவு வந்து அரைக்கும் போது தண்ணியாகவும் இருக்கக்கூடாது, ரொம்பவும் கட்டியாகவும் இருக்கக்கூடாதுங்க. மீடியமாக தான் அரைக்கணும். ஃபஸ்ட்டு மாவு வந்து நான் நல்லா நைஸாக அரைச்சி எடுத்துக்கிறேன். ரெண்டாவது மாவை கொர கொரன்னு அரைக்கணுங்க. ஸோ நான் மூணு மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறேன். மொதல் மாவு வந்து நல்லா நைஸாக பேஸ்ட்டு மாதிரி அரைச்சி எடுத்துக்குவேன். ரெண்டாவது மாவு வந்து கொர கொரன்னு அரைக்கணுங்க. மூணாவது மிக்சி ஜாரை வந்து நல்லா நைஸாக பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். மொதல் மிக்சி ஜார் மாவை நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இப்போ ரெண்டாவது மிக்சி ஜாரில் நம்ம அரைக்க போகிறோம். இந்த மிக்சி ஜாரில் அரைக்க போகிறத வந்து கொர கொரன்னு தான் அரைக்கணும், நைஸாக அரைக்கக்கூடாது. ரெண்டாவது மிக்சி ஜாரை வந்து நம்ம அரைச்சி எடுத்துக்கிட்டோம். நல்லா கொர கொரன்னு அரைச்சிருக்கோம் பாருங்கள். ரவை எப்படி இருக்குமோ நர நரன்னு அந்த மாதிரி இதுவும் நர நரன்னு அரைச்சி எடுத்துக்கணுங்க. இந்த மாவையும் அதிலே அரைச்சி ஊற்றிக்கிறோம். இப்போ மூணாவதாக வந்து லாஸ்ட்டாக ஃபைனலாக வந்து மிக்சி ஜாரில் அரைக்க போகிறோம். இருக்கிற மொத்த அரிசியும் உளுந்தையும் இதில் சேர்த்துக்குவோம். இப்போ எல்லாத்தையும் சேர்த்துட்டு சின்ன ஸ்பூனுக்கு ஒரு ஸ்பூன் அளவுக்கு சோடா உப்பு, வீட்டில் யூஸ் பண்ணுற பேக்கிங் சோடா தான். கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு நான் சால்ட்டு சேர்த்து இந்த மிக்சி ஜாரில் போட்டு அரைக்க போகிறோம். இது எதுக்காக நான் சோடா உப்பு சால்ட்டு சேர்க்குறேன்னா, சில பேர் கைக்கு வந்து பிடிக்காதுன்னு சொல்லுவாங்க, இல்லை பொங்கவே பொங்காது மாவுன்னு சொல்லுவாங்க. அந்த மாதிரி உள்ளவங்க கண்டிப்பாக வந்து நீங்கள் நாளைக்கு இட்லி அவிக்க போகிறீங்கன்னா அந்த மாவை மட்டும் நீங்கள் தனியாக எடுத்துட்டு இந்த மாதிரி சோடா உப்பு உப்பும் சேர்த்து நைட்டே நம்ம அரைச்சி வச்சிடுறோம். அந்த மாதிரி அரைக்கும் போது காலையில் மாவு நல்லா பொங்கி நல்லா சாஃப்டாக வருங்க. நான் அரைச்ச மாவை இதில் ஆட் பண்ணிக்கிறேன். எல்லாமே ஒன்றா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்க போகிறேன். சில பேர் வந்து ஒரு வாரத்துக்கான தேவையான அளவுக்கு மாவு அரைச்சி எடுத்து வச்சுக்குவாங்க. நான் ரெண்டு நாளைக்கு யூஸ் பண்ணுற மாதிரி மாவு தான் அரைச்சி எடுத்துருக்கேன். அரைச்சி வச்ச மாவை கைவிடாமல் இந்த மாதிரி ஒரே சைடாக வந்து மாவை நல்லா அடித்து எடுத்துக்கணும். நம்ம மிக்சி ஜாரில் மாவு அரைக்கும் போது ஜில்லு தண்ணி சேர்க்காம அரைச்சனால மாவு ரொம்ப சூடாக இருக்கும். அந்த மாவுடைய சூடு வந்து நம்ம தணிக்கிறதுக்காக தான் இந்த மாதிரி நல்லா மாவை அடிச்சுட்டு கலக்கணுங்க. அது மட்டும் இல்லாமல் சோடா உப்பும் உப்பும் சேர்த்துருக்கிறதுனால அதுவும் சேர்த்து நல்லா மிக்ஸ் ஆகணும். அதுக்கு ஃபைவ் மினிட்ஸ் ஆகாது கைவிடாமல் கலக்கணுங்க இந்த மாதிரி. இப்போ நல்லா ஃபைவ் மினிட்ஸ் நல்லா அடித்து மாவை கலக்கி எடுத்துட்டோம். இந்த மாவை மறுநாள் தான் நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்க போகிறோம். அதனால் இதை மூடி போட்டு மூடி வச்சிடலாம். இப்போ நான் சிக்ஸ் ஓ கிளாக்குக்குள்ளே நான் மாவை அரைச்சி எடுத்து வச்சுட்டேங்க.
இப்போ இது ஒரு டென் ஓ கிளாக் ஓப்பன் பண்ணி பார்க்கும்போது மாவு வந்து ஓரளவுக்கு பொங்கிடும். அந்த ஸ்டேஜுக்கு வந்து நான் ரெண்டு பகுதியாக பிரித்து வச்சிடுவேன். ஏன்னா மறுநாள் பார்க்கும்போது அது ரொம்ப வடிஞ்சு ஏகா கீழே வரைக்கும் வந்துடும். அதனால் நான் ரெண்டு பகுதியாக பிரித்து வச்சுக்கிறேன். ஒன்று வந்து தோசை மாவுக்கும் ஒன்று வந்து இட்லி மாவுக்கும் தனியாக எடுத்து வச்சிடுவேன். ஸோ அந்த மாதிரி பிரிச்சிட்டதுக்கப்புறம் நான் உங்களுக்கு ஓப்பன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். இந்த பவுலில் இருக்கிற மாவு வந்து நான் இட்லிக்கு நான் சுடுறதுக்காக எடுத்து வச்சுருக்கிறேன். மறுநாள் காலையில் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்கள் எந்த அளவுக்கு பொங்கி வந்திருக்குன்னு. இது இட்லிக்கு இன்னும் பாதி மாவு எடுத்து வச்சுருக்கேன், அது தோசைக்கு. இது இட்லிக்கான மாவு தான் பாருங்கள். எந்த அளவுக்கு நொர நொறையாக நல்லா மாவு பொங்கி வந்திருக்கு பாருங்கள். ஏற்கனவே வீடியோவில் சோடா உப்பு சேர்த்தனால நிறைய பேர் கமெண்ட் பண்ணியிருந்தீங்க. சோடா உப்பு நிறையா சேர்த்தா மஞ்சள் கலரில் காட்டி கொடுத்துரும். நான் கொஞ்சமாக சேர்த்தனால ஒயிட் கலரில் தான் இருக்குது பாருங்கள். ஏற்கனவே இந்த மாவில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்துருந்தோம். அரை ஸ்பூன் அளவுக்கு சால்ட்டு சேர்த்து இப்போ மாவு நல்லா கலக்கி எடுத்துக்கோங்க. இட்லி சட்டியில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு அதில் புளியை சேர்த்துக்கோங்க ஒரு துண்டு அளவுக்கு. எதுக்காகனா சட்டி வந்து பிளாக் ஆகாமல் இருக்கும். இட்லி சட்டியில் இருக்கிற தண்ணி சூடாகட்டும். அதுக்குள்ளேயே நம்ம கொஞ்சமாக பிளேட்டில் வந்து ஆயில் சேர்த்துட்டு நல்லா தடவி விட்டுக்குவோம். இந்த மாதிரி தடவின பிளேட்டில் வந்து இப்போ நம்ம கலக்கி வச்ச மாவை ஆட் பண்ணிக்குவோம். இப்போ இட்லி சட்டியில் நம்ம வச்சிடலாம். டென் மினிட்ஸ் பாயில் பண்ணதுக்கப்புறம் ஓப்பன் பண்ணி பார்த்தா அவ்வளோதாங்க, பஞ்சு போல் இட்லி நம்மளுக்கு ரெடி ஆயிடுச்சு. எந்த அளவுக்கு நல்லா சாஃப்டாக மெதுவாக இருக்குது பாருங்கள். மறுநாளில் ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்ச மாவை வந்து நான் தோசை சுட போகிறேன். அதே மாவில் தாங்க இப்போ நான் தோசை சுட போகிறேன். இப்போ நான் உங்களுக்கு தோசையும் அதே மாவில் சுட்டு காட்டுறேன் பாருங்கள். இதுக்குன்னு தனியாக எந்த மாவும் நான் சேர்க்கலைங்க. அதே மாவு வச்சு தான் நான் இட்லி சுட்டிருந்தேன். இப்போ அதே மாவில் நான் தோசை சுட போகிறேன். உங்களுக்கே பாருங்கள், கடையில் வாங்கின மாதிரி மொறு மொறுன்னு கிரிப்ஸியாக கிடைக்குங்க. அப்புறம் என்ன ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நான் சொன்ன அளவுக்கு கரெக்டாக எடுத்து அதே அளவுக்கு நீங்கள் மெஷர்மெண்ட்லேயே நீங்கள் இட்லி செஞ்சிங்கன்னா கண்டிப்பாக பர்ஃபெக்டாக வருங்க. ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். என் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. ஃபார் வாட்சிங் வீடியோ. அஸ்ஸலாமு அலைக்கும்.